பெங்களூர், பிப்ரவரி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. தினத்தந்தி செய்திகள். இறந்ததாக கருதி ஆம்புலன்ஸில் கொண்டு செல்லப்பட்டவர் உயிர் பிழைத்தார். உங்களுக்கு பிடித்த ஓட்டலில் சாப்பிடலாம் என்று மனைவி அழைத்ததும் கண் விழித்த அதிசயம். பிஷ்ணப்பா. பெங்களூரு, பிப்ரவரி பதினொன்று. இறந்ததாக கருதி ஆம்புலன்ஸில் கொண்டு செல்லப்பட்டவர் உயிர் பிழைத்தார். உங்களுக்கு பிடித்த ஓட்டலில் சாப்பிடலாம் என்று மனைவி அழைத்ததும் கண் விழித்தார். மரணம் அடைந்து விட்டதாக கர்நாடக மாநிலம் ஹாவேரி மாவட்டம் சிக்காம் தாலுகா பங்காபுரா கிராமத்தை சேர்ந்தவர் பிஷ்ணப்பா, வயது நாற்பத்தி ஐந்து. அவருடைய மனைவி ஷீலா. கடந்த சில நாட்களாக மஞ்ச காமாலை காரணமாக பிஷ்ணப்பா உடல்நிலை பாதிக்கப்பட்டு இருந்தார். இதற்காக தார்வாரில் உள்ள ஆஸ்பத்திரியில் அவர் அனுமதிக்கப்பட்டார். அங்கு அவருக்கு டாக்டர்கள் தீவிர சிகிச்சை அளித்தார்கள். நேற்று முன்தினம் காலையில் பிஷ்ணப்பா மூச்சு பேச்சு இல்லாமல் இருந்தார். இதனால் அவர் இறந்து விட்டதாக டாக்டர்கள் கூறியதாக தெரிகிறது. இதையடுத்து பிஷ்ணப்பா மரணம் அடைந்து விட்டதாகவும் அவருக்கு இறுதி சடங்கு நடத்துவதற்காகவும் பிஷ்ணப்பா உடலை ஆம்புலன்ஸ் மூலமாக ஷீலா மற்றும் குடும்பத்தினர் தார்வாரில் இருந்து பங்காபுரா கிராமத்திற்கு கொண்டு சென்றனர். கிராம மக்களுக்கும் அவர் இறந்து விட்டது பற்றிய தகவல் தெரிவிக்கப்பட்டது. இறுதி சடங்கு நடத்துவதற்கு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டது. ஆம்புலன்ஸில் கண் விழித்தார். இதற்கிடையில் சிக்காமு அருகே பங்காபுரா கிராமத்தில் உள்ள ஒரு ஓட்டல் முன்பாக ஆம்புலன்ஸ் சென்று கொண்டிருந்தது. அந்த ஓட்டலில் தான் பிஷ்ணப்பா அடிக்கடி சென்று சாப்பிடுவது வழக்கம். அந்த ஓட்டல் அருகே ஆம்புலன்ஸ் சென்றது. அப்போது பிஷ்ணப்பா அருகே அமர்ந்து இருந்த ஷீலா, உங்களுக்கு பிடித்த ஓட்டல் வந்து விட்டது, எழுந்து வாருங்கள், ஓட்டலுக்கு சென்று சாப்பிடலாம் என்று கூறி கண்ணீர் விட்டு கதறி அழுதார். அந்த நேரம் யாரும் எதிர்பாராத விதமாக பிஷ்ணப்பா கண் விழித்தது உடன் அவரது உடலில் அசைவுகள் ஏற்பட்டன. மரணம் அடைந்து விட்டதாக நினைத்த பிஷ்ணப்பா உயிருடன் இருப்பதை அறிந்ததும் ஆம்புலன்ஸில் இருந்தவர்கள் சில நிமிடங்கள் செய்வது அறியாமல் திகைத்தனர். பின்னர் உடனடியாக அருகில் இருந்த ஆஸ்பத்திரிக்கு அவர் கொண்டு செல்லப்பட்டார். அங்கு அவரை பரிசோதித்த டாக்டர் பிஷ்ணப்பாவுக்கு உயிர் இருப்பதாக கூறி முதல் உதவி சிகிச்சை அளித்தார்கள்.
விதிமுறை மீறல். பின்னர் மேல் சிகிச்சைக்காக ஹுப்ளி ஹிம்ஸ் ஆஸ்பத்திரிக்கு பிஷ்ணப்பா கொண்டு செல்லப்பட்டார். அங்கு தீவிர கண்காணிப்பு பிரிவில் அனுமதிக்கப்பட்டு அவருக்கு டாக்டர்கள் தீவிர சிகிச்சை அளித்து வருகின்றனர். மரணம் அடைந்து விட்டதாக நினைத்த அவர் உயிர் பிழைத்த அதிசயம் ஹாவேரியில் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதுகுறித்து கிம்ஸ் ஆஸ்பத்திரி இயக்குனர் நேற்று நிருபர்களிடம் கூறியதாவது: கிம்ஸ் ஆஸ்பத்திரிக்கு நேற்று நேற்று முன்தினம் மாலை ஐந்து மணி அளவில் பிஷ்ணப்பா வரும்போது அவருக்கு உயிர் இருந்தது. அவருக்கு ஆஸ்பத்திரி டாக்டர்கள் தீவிர சிகிச்சை அளித்து வருகின்றனர். அவரது மருத்துவ அறிக்கையை பரிசீலித்ததில் டிஸ்சார்ஜ் தகவல்கள் தவறாக இருப்பதுடன் சில விதிமுறைகள் மீறப்பட்டு உள்ளன. தற்போது அவர் தீவிர கண்காணிப்பில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இவ்வாறு அவர் கூறினார். கிராமத்தில் பேனர் வைத்தனர். பிஷ்ணப்பா உயிர் இழந்து விட்டதாக கிராமத்தில் தகவல்கள் பரவியதால் வாட்ஸ்அப் குழுக்களில் அவருக்கு இரங்கல் தெரிவித்து ஏராளமானவர்கள் கருத்து பதிவிட்டு இருந்தனர். அத்துடன் பங்காபுரா கிராமத்தில் பிஷ்ணப்பா மரணம் அடைந்து விட்டதாக அவரது உருவப்படத்துடன் கூடிய ஃப்ளக்ஸ் பேனர்களும் வைக்கப்பட்டு இருந்தது குறிப்பிடத்தக்கது.